இந்த தாளமுத்து நகர் பகுதி வாழ் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்திலே என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாக்கு செலுத்துகிறவங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிவிடுங்க.
தமிழகம் முழுமைக்கும் கள்ளக்குறிச்சியிலே அதன் எதிர்த்து தமிழகத்தின் முழுமைக்கும் கள்ளச்சாராயம் வியாபாரம் களைகொட்டி நடக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி பகுதியில் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாகவே அங்கே கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது இந்த கள்ளச்சாராயம், இந்த விஷச்சாவு என்பது இந்த திராவிட அரசின் இந்த 60 ஆண்டு கால சாதனையாக அமைகிறது. அதை கண்டித்து நாங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சார்பிலே தமிழகம் முழுமைக்கும் மதுவை ஒழிப்பதற்கான தொடர்ச்சியான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அரசு அது செவிசாய்க்காமல் இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட மரக்கணத்தை சேர்த்து 100க்கும் மேற்பட்ட உயிர்களை கொன்றளித்ததுதான் இந்த திமுக அரசின் சாதனை. இந்த திமுக, இந்த திராவிட அரசை எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடங்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டப்பிடார சட்டமன்ற தொகுதிக்கு 26,315 வாக்குகள் தந்த வாக்குக்கு ஒரு ரூபாய் காசு கூட வாங்காத ஒரு புனிதமான ஒரு தூய்மையான வாக்குகளை தந்த என் மக்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இழந்துவிட்ட உரிமையை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற முடியும் என்கின்றார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். அப்படி எம் மக்கள் மதுவால், மது இன்னும் கஞ்சா போன்ற போதையால் தொடர்ச்சியாக எம் வாழ்வாதாரத்தை, வாழ்க்கை இழந்து கொண்டு இருக்கின்றன. இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் என் அக்கா தங்கைகள் தாலி அறுத்து தெருவில் நிற்கின்றார்கள். இதை செய்தது யார்? இதுவரைக்கும் இங்கே ஆண்ட இந்த திமுக, அதிமுக, இந்த திராவிட கட்சிகள். அவர்களுக்கு என் மக்களை பற்றி என்ன சிந்தனை இருக்கும்? நீங்க சிந்திச்சு பாருங்க. கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில அங்க விற்பனை நடக்கிறது. அந்த வட்ட செயலாளருக்கு தெரியாமல் நடந்ததா? திமுக அதிமுக வட்ட செயலாளருக்கு தெரியாமல் நடந்ததா? அல்லது மாவட்ட செயலாளருக்கு தெரியாமல் நடந்ததா? ஓட்டுக்கு காசு கொடுக்கும்போது கிளை வாரியாக, தெருவாரியாக நீங்கள் ஒவ்வொரு ஓட்டுக்கும் 1000 500 என்று எண்ணி எண்ணி கொடுக்கும் நீங்கள் அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் மேலிடத்து சொல்ல வேண்டுமா இல்லையா? ஐயா கலைஞர், ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் கடத்திருக்க வேண்டுமா இல்லையா?
நீ என் தொகுதியில 1000 ஓட்டு இருக்கு, 1000 ஓட்டுக்கு 1000 ரூபாய் பேசி 10 லட்சம் வாங்க தெரியுது இல்ல? அப்ப நீ என்ன செய்யணும்? இந்த மக்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்க்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த அந்த திமுக அதிமுக வட்ட செயலாளர், நீங்கள் மாவட்ட செயலாளருக்கு தகவல் தெரிவிச்சிருக்கணும். இங்க தொடர்ச்சியாக இங்க கள்ளச்சாராயம் விற்பனை நடந்துட்டு இருக்கு, மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் தாலி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்க தெரிவிச்சிருக்கணும். ஓட்டுக்கு காசு வாங்க தெரிஞ்ச நீ அதை செஞ்சிருக்கணும், செய்யல. காவல்துறை காவல்துறை காவல்துறை, எல்லா காவல்துறையும் நாங்க சொல்லல, காவல்துறை கையிட்டு வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளியது யார்? காவல்துறை கையிட்டு வாங்க அவங்களுக்கு தெரியும், அவங்களும் அந்த உளவுத்துறையும் அவங்களுக்கு செய்தியை கடத்திருக்கணும். அந்த கள்ளச்சாராயம் நடைபெறுகிறது, இதை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீ எடுத்திருக்கணும். எடுக்கல. ஏன் எடுக்கல? அந்த மாவட்ட செயலர், திமுக மாவட்ட செயலர் அந்த சாராய வியாபாரி தடுத்திருப்பாரு. இதான் நடக்கும். நீங்க இங்க இப்போ இந்த தாளமுத்து நகர்ல விடுமுறை நாட்கள்ல 144 தடை செய்யப்பட்ட நாட்கள்ல விற்பனை செய்யும் போது அந்த காவல்துறைக்கு தெரியும், அவர் கையிட்டு வாங்குவார். இல்லைன்னா அந்த சாராய வியாபாரி திமுக காரனா இருப்பான், திமுக காரனா இருப்பான்.
மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே விற்பனை நடக்குது.
நீங்க கண்டுக்காதீங்கன்னு காவல்துறைக்கு தனிப்பட்ட முறையில செய்தி வரும்.
10 மணிக்கு மேலே விற்பனை நடக்குது. தெரியும்.
அப்புறம் காவல்துறை கை கட்டி நிற்கும்.
கர்நாடகா விற்பனை நடக்குது.
இதுதான் யதார்த்தம். இப்படித்தான் எம் மண் எம் இன மக்களை கொன்றொழித்தார்கள். இப்போ கள்ளக்குறிச்சியில 65 மேற்பட்ட உயிர்கள் சாவுகிறது என்றால் அது விஷத்தாராயம், மெத்தலான் என்கின்ற அந்த வேதிப்பொருள் கலந்து, அந்த விஷம் கலந்து என் மக்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு நடத்துகின்ற மதுபான கடையில் நடத்துகின்ற அந்த மதுவில் இருக்கிற அந்த விஷம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக என் மக்களை கொன்றொழிக்கும். இதுதான் திமுக சாதனை. அதனாலதான் நாங்கள் தொடர்ச்சியாக இப்ப அண்ணன் திருமாவளவன் அந்த கட்சியில கூட்டணி இருக்கிறாங்க தெரியுது. அந்த அந்த பகுதி மக்களின் பேராதரவை பெற்ற எங்கள் அண்ணன் திருமாவளவன் கூட்டணி இருக்கிறனால வாயை மூடி மௌனியாக இருக்கிறார். கேட்க முடியல அவரால். இங்க எங்க கூட கேட்கறாங்க, நீங்க கூட்டணிக்கு போகலாமே, கூட்டணிக்கு போகலாம். கூட்டணி யார் கூட போறது? இந்த கொள்ளைக்கார கூட்டத்தோட கூட்டணிக்கு போறது பதிலாக சும்மா இருந்துட்டு போயிடலாம் தான் நாங்க போறதில்ல. இப்ப கூட்டணி வச்சிருந்தா இன்னைக்கு திமுக அரசு எதனாலுமே சோழனை போய் போட்டுக்கொண்டு எந்த போராட்டம் என்றாலும் முன்னெடுத்து நிற்கின்ற கம்யூனிஸ்ட் வாயை மூடி மௌனிச்சு நிக்கிறீங்க, நிக்குது. எனக்கு ஒரு போராட்டம்னா இந்த போராட்ட களத்தில் என்னோட துணை நின்று நிற்கும் கம்யூனிஸ்டின் சித்தாந்தமே அது. நான் கூட போராட்டத்தில் பின்னடைவு செய்து விடுவேன், ஆனா கம்யூனிஸ்ட்காரர்கள் பின்வாங்க மாட்டார்கள். அப்படி ஒரு சித்தாந்தம் கொண்டது கம்யூனிஸ்ட். இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வாயை மூடி மௌனமாக இருக்கிறது. எத்தனை இருக்கு? அந்த பச்சிளம் பையன் சிறுவன், என் தாயை அணைத்துக் கொண்டுதான் நான் இரவில் உறங்குவேன், ஆனாலும் இப்பொழுது என் தாய் இல்லையே என்கின்ற அழும்போது எவ்வளவு வேதனை.
எவ்வளவு பெரிய வேதனை. நம்ம பிள்ளைய பார்த்து நம்ம பிள்ளைகள் அழுவது போல நமக்கு தெரியவில்லையா? என் அறிவார்ந்த பெற்றோர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் காங்கிரஸ்க்கு ஆதரவு தந்து என் இன மக்களை, என் பின் பச்சிளம் குழந்தைகளை தத்தளிக்க வைத்ததன் உங்களுடைய சாதனை. கனிமொழி அம்மையார் கனிமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே அதிகமாக விதவைகள் வாழும் மாநிலம் தமிழ்நாடு என்று அம்மையார் கனிமொழி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? அதை சொல்லி அப்படி பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் அமர்ந்தார்களா இல்லையா? நீங்கள் வந்தவுடன் முதல் கையெழுத்து மதுவிலக்கு என்று சொன்னீர்களா இல்லையா? வந்தீங்களே, செஞ்சீங்களே, ஏன் செய்யல? வந்தீங்கள, உட்கார்ந்தீங்கல்ல, ஏன் செய்யல? ஏன் செய்யல? உங்களுக்கு எண்ணம் இல்ல. இந்த மண்ணையும் மக்களையும் ஆள வேண்டும் என்றுதான் நினைக்கிறீர்களே தவிர இந்த மண்ணும் மக்களும் சுதந்திரமாக சுகாதாரத்தோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இல்லை. எப்படின்னா என் அன்பார்ந்த மக்கள், அதான் எங்க அண்ணன் சொல்லுவாங்க, ஆளத் தெரியாத அரசு வாழத் தெரியாத மக்கள். ஆட்சிக்கட்டில் அமர்ந்த பிறகு அம்மையார் கனிமொழி அவர்கள் பூரண மதுவிலக்கு கையெழுத்திடுவேன் என்று சொன்னார்கள், செய்யல. ஆனா மீண்டும் இந்த 2024 இப்ப ஜூன் 4 நடந்த தேர்தலில் மீண்டும் அம்மையார் கனிமொழிக்கே நீங்க வாக்கு செலுத்தி அவங்கள வெற்றி பெற செய்தீங்களே, எவ்வளவு பெரிய கொடுமை. ஓட்டுக்கு 300 ரூபா வாங்கி போடுறீங்களே, அந்த 300 ரூபா உங்களால உழைக்க முடியாதா? உழைக்க முடியாதா? 300 ரூபா 300 ரூபா வாங்கி நீங்க ஓட்டு போடுறீங்க. அவன் 30 வயசுல செத்து போயிருந்தான் குடிச்சு. அந்த குடியை விற்பனை செய்வது யாரு? இந்த அம்மையார் கனிமொழி அவர்களுடைய சாராயால அவங்க அண்ணன் ஐயா ஸ்டாலின் ஆட்சிகின்ற ஆளுகின்ற இந்த ஆட்சியில சிந்திச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் நான் ஒரு 6 மணி நேரத்துல ஒரு நண்பரோட சகோதரர், மூத்த சகோதரர் இறந்து போயிட்டாரு. மருத்துவத்துல இருந்தாரு. ஏன்னு கேட்டா மது குடிச்சு கிட்னி ஃபெயிலருங்க, சிறுநீரக செயல வந்து இறந்துட்டாருங்க. 3 பெண் குழந்தைங்க. என் கண்ணார பார்த்தேன், அந்த இறக்க வீட்டில் போய் நிக்கிறேன். 3 பெண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை கல்லூரி படிக்குது 2ஆம் வருடம், இன்னொரு பெண் குழந்தை 12ஆம் வகுப்பு படிக்குது, இன்னொரு பெண் குழந்தை 10ஆம் வகுப்பு படிக்கிறது. அந்த தகப்பனார் அந்த பிள்ளையை சுத்தி ஏங்கி ஏங்கி அழுது சுத்தி கொல்லி வைக்குதுங்க. இந்த காட்சியெல்லாம் காட்டு நாமெல்லாம் ஏங்க உயிரோட இருக்கணும்? பெண் குழந்தை, 3 பெண் குழந்தை தத்தளித்து தெருவில் நிக்குது. யார் கேப்பா? யார் பாப்பா அந்த பிள்ளைங்களை? நமக்கு தான் நம்ம ரத்தம் நமக்கு கொதிக்குது. அந்த பிள்ளைகளை சுத்தி வச்சு நடு உச்சியில ஒத்தரவா அளவுக்கு கொல்லி போடுறாங்கிற பேர்ல முடி எடுக்கிறாங்க. காரணம் யாரு? இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த திராவிட கூட்டம் எம் இன மக்களை குடித்து கொண்டொழிக்கிறது. இதுல வேற இந்த சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம்.
கடல்கோடி என் சொந்தங்கள் கடலிலே எத்திசையும் தெரியாம சுத்தி கடலை தண்ணீர். அங்க போய் வேற எந்த கெட்ட பழக்கம் செய்யலை. எதிராளியான சிங்களவன் சுட்டு கொன்ன எத்தனை பேர்? 850க்கும் மேற்பட்ட என் அக்கா தங்கை தாலியை உட்கார்ந்திருக்கா. இந்த திமுக அரசு, இந்த அதிமுக அரசு, இந்த தமிழக அரசு, இந்த இந்திய அரசு, இந்த தேசிய அரசு என்ன செய்தது? ஒண்ணும் செய்யல. அனாதை பணமா செத்து கிடக்குறோங்க. நீ 10 லட்சம் நீ யார்கிட்ட கொடுக்கணும்? எங்க அண்ணன் செந்தமிழன் சொன்ன மாதிரி 10 லட்சம் யார்கிட்ட இருந்து பிரிச்சு கொடுக்கணும்? அந்த சாராயத்தை வித்து கமிஷனை வாங்கின அந்த வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர், ஐயா ஸ்டாலின், உதயநிதி, இவங்ககிட்ட இருந்து நீ பறிச்சு அந்த நிதியில இருந்து நீ எடுக்கணும். நீ ஏன் நிதியில இருந்து குடிக்கிறவனுக்கு எடுத்து கொடுக்குற? குடிச்சவன் செத்து போயிட்டான். பிள்ளைங்கள் அவங்கள ஆதரிக்கணும், பாவம் நம்ம பிள்ளைங்க மாதிரி. ஆனா அந்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இனிமேல் என் மக்கள் குடிக்க மாட்டார்கள் என்ற எந்த உத்தரவாதம், எந்த நடவடிக்கை இருக்கிறது? இந்த கண்ணுக்குட்டிங்கிற அவர் தான் விற்பனை செய்திருக்கிறாரு. அவரே உற்பத்தி செஞ்சு அவரே விற்பனை செஞ்சுட்டாரா? இந்த அரசுக்கு தெரியாது, இந்த உளவுத்துறைக்கு தெரியாது, இந்த காவல்துறைக்கு தெரியாது, மாவட்ட ஆட்சியருக்கு தெரியாது, எல்லாம் தெரியும். ஏன் தடுக்கல? தடுக்க மாட்டாங்க, தடுக்க மாட்டாங்க. நீ குடிச்சு குடிச்சு மது போதையில இருக்கிற வரை அவர்கள் உங்களை ஆள்வார்கள். நீங்கள் தெளிந்து விட்டால், கேள்வி கேட்க எதிர்த்து விட்டால் அவங்க ஆட்சி தன்னால கிளம்பி போயிடும், ஓடிடுவான். அவன் ஊரை பார்த்து போயிடுவான். தமிழ் தேசியம் அப்ப அங்கே சீமான் அவர்கள் உட்காருவார்கள். அதனால என் பெற்றோர்கள் இன்னைக்கு பாருங்க, இந்த தாளமுத்து நகர் இன்னைக்கு கிராம சபை கூட்டம் நினைக்கிறேன். கிராம சபை கூட்டங்க. கிராம சபை கூட்டம் என்பது எதுக்கு? இங்க இருக்கிற பஞ்சாயத்து தலைவர் சொல்லியிருக்குமா இல்லையா? கிராம சபை கூட்டம் நடக்குது, இந்த பஞ்சாயத்துல உங்களுக்கு தேவையான கோரிக்கைகள் என்ன சொல்லியிருக்குமா இல்லையா? ஒண்ணு சொல்றது கிடையாது. இந்த 100 நாள் வேலைக்கு போற பொம்பளை ஆட்களை மிரட்டி நீங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டால் தான் உங்களுக்கு அந்த சம்பளம் உங்களுக்கு உங்க அக்கௌண்ட் வங்கி கணக்கில் ஏறும் மிரட்டி அந்த கிராம சபை கூட்டத்தில் கலக்க வச்சு அவங்களுக்கு டீயும் பிஸ்கட்டும் கொடுத்து இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போடுறது போல கொடுத்து இவனுடைய தீர்மானத்தை ஏற்று பூரா கொள்ளையடிக்கிறது. எவ்வளவு நிதி ஒதுக்குது இந்த பஞ்சாயத்துக்கு? இந்த மக்களுக்கு நீ செய்தது என்ன? அடிப்படை தேவை ஒண்ணு செய்யல. செய்யாம கண்டமணிக்கிற கணக்கு. அது சாலையிலையா ஊழல், சாலையில தார் சாலையில ஊழல், கட்டடம் கட்டுறங்கிற அதுல ஊழல். என்னடா செய்ய போறீங்க காசை? ஏன் மக்களுக்கு வர வேண்டிய காசு மக்களுக்கு தான் நீ செய்யணும். அதுக்கு தானே உன்னை ஓட்டு போட்டு மக்கள் உட்கார வச்சாங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர் வெள்ளம் வந்ததுங்க. வெள்ளம் வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? ஒரு வருஷம் கூட ஆகலைங்க, தாண்டல, 12 மாசம் தாண்டல. ஒரு இடத்துல இந்த வெள்ளத்தால் இந்த சாலை சேதம் அடைந்தது, இந்த சாலையை நாங்கள் சீரமைத்தோம் என்று இந்த திமுக அரசு காட்டிய ஒரு சாலையை சொல்லுங்க. கிடையாது. நீங்க வாங்க, அங்கிருந்து திருச்செந்தூர் வந்து திருநெல்வேலி போற சாலை, அங்க திருவைகுண்டம் ஓட்டப்படாரம், இங்க திருச்செந்தூர் தொகுதியில ஒத்த சாலை சரியில்லை, சரி செய்யலைங்க இந்த அம்மையார் கனிமொழி. பார்த்தா நாங்கள் தான் உங்களுக்கு நல்லாட்சி ஈராண்டு சாதனை, நல்லாட்சி சாதனை ஏதோ வசனம் சொல்லிட்டு தெரியுது. விடியலாட்சி எங்க விடிஞ்சிருக்கு? ஒண்ணு விடியல. அதனால என் பெற்றோர்கள் இனி வரும் காலத்திலாவது நீங்கள் சிந்தித்து உங்கள் பிள்ளைகளான எளிய பிள்ளைகளான இந்த நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்கள் உங்களோடு நிற்கிறோம். எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டிய, எங்களை அரியணையில் ஏற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. நாங்கள் ஆட்சியில் அமைந்தால் மது என்கிற ஒரு சொல்லே இருக்காது. அண்ணன் சொன்ன மாதிரி, வேல்ராஜன் சொன்ன மாதிரி, பனம்பால் தென்னம்பால், தூய பாலுக்கு தாய்ப்பாலுக்கு நிகரான இந்த பனம்பால் தென்னம்பால் மட்டுமே இந்த ஆட்சியில் மக்களுக்கு இருக்கு. நீங்க எவ்வளவு குடிச்சாலும் சரி, வயிறு முட்டை குடிச்சாலும் போதை வராது, தூக்கத்துக்கான அந்த மயக்கம் போதும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதை செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் அந்த பனைக்குடி விவசாயி பொழைச்சிருவான், முன்னேறிடுவான், அதானே உங்க எண்ணம். உங்க சாராயம் படுத்துக்கிடும், உங்க சாராய ஆலை படுத்துக்கிடும், அதானே உங்களை நோக்கம். நாங்க உட்கார்ந்தோம், உட்கார்ந்து வந்த உடனே அனைத்து மதுக்கடைகளும் அடிச்சு நொறுக்கிறோம். பனம்பால் தென்னம்பால் மூளை கிராமத்திலேருந்து 10 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தூரமாக ஓரமாக வச்சு விற்பனை செய்வோம். வேணுங்கிறோம் போய் குடிச்சிக்க. எவ்வளோ முட்டி முட்டி குடித்தாலும் 100 ரூபாய்க்கு மேலே குடிக்க முடியாது. நீர் தண்ணி, இப்போ பச்சை தண்ணி இருக்குல்ல, நீர் தண்ணி நம்ம பழைய சோறு தண்ணி, அது போல அது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் என் பெற்றோர்களே, என் தாய் தமிழ் உறவுகளே, இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.